மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்றைக்கு சட்டமன்ற அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் நீட்டு மசோதாவிற்கு தமிழ்நாடு விலக்கு பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதை குறித்து சட்ட நடவடிக்கைகளையும் ஏனைய அரசியல் நடவடிக்கைகள் குறித்து இன்றைக்கு விரிவாக இரண்டு மணி நேரம் ஆலோசிக்கப்பட்டது. இதில் நீட்டை நாம் விலக்கு அளிப்பதற்காக மிகப்பெரிய சட்ட போராட்டங்களை மூத்த வழக்கறிஞர்களை கொண்டு நடத்துவது என்றும், அதுபோன்று தேவைப்பட்டால் புது வழக்கு ஒன்று தொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற இந்த அனைத்து கட்சி சட்டமன்ற தலைவர்கள் கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே ஆளுநர் அவர்கள் ஆர் என் ரவி அவர்கள் பத்து மசோதாவுக்கு அனுமதி தராமல் காலம் தாழ்த்தி வந்தார். சிலதை கிளைப்படி போட்டார், சிலதை திருப்பி அனுப்பினார். இது சட்டத்திற்கு புறம்பானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவைக்கும் அரசுக்கும் தான் அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் அரசுகளோடு ஒன்றிணைந்து செயல்பட வேண்டுமே தவிர அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், அவர்களுக்கு நண்பராக இருக்க வேண்டுமே தவிர நீங்கள் எதிரியாக நடந்து கொள்ளக்கூடாது என்று இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பெறுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த அந்த மகத்தான நடவடிக்கைக்கும் சட்ட போராட்டங்களுக்கும் சார்ந்த நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய சட்டத்துறைக்கும் வழக்கறிஞர்களுக்கும் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.